ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன திகில் சம்பவம் பார்க்க போறோம்னா, இது பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு கிராமத்துல நடந்த ஒரு உண்மை அமானுஷ்ய சம்பவங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம விறுவிறுப்பா பார்க்கலாம். என்னோட வீடியோ நீங்க டெய்லி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணாதான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்ப இந்த உண்மை சம்பவத்துக்குள்ள போகலாம். நான் சொல்ற இந்த கதை வந்து முன்னாடி சொன்ன மாதிரியே திருநெல்வேலி மாவட்டத்துல நடந்திருக்கு. அதாவது ஒரு கிராமத்துல ஒரு குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வயல் வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமா நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு என்ன ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்துன்றதை வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதாவது பாலமுருகன்றவரு தன்னோட 2 பசங்க மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட பையன் பேரை பாத்தீங்கன்னா குமரன். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. பையனுக்கு ஒரு 18 வயசு இருக்கும், பொண்ணுக்கு ஒரு 16 வயசு இருக்கும். அந்த பாலமுருகன் இருக்காரு, அவருக்கு ஒரு 48 வயசு இருக்கும். ஸோ நல்லா ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா நல்லாவே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு 3 ஏக்கர் நிலத்துல வந்துட்டு உங்க ஒரு தோட்டத்து வீடு. இப்போ அந்த காலத்துலலாம் வந்துட்டு நிறைய பேர் இந்த தோட்டத்து பக்கத்துலயே வீடு கட்டிப்பாங்க. அந்த வயல்வெளி பக்கத்துலயே வந்துட்டு விவசாயமும் பார்க்கணும்னு சொல்லி அங்கேயே ஒரு வீடு கட்டி ஒரு சின்னதா ஒரு மாட்டு தோட்டம், ஒரு கோழி பண்ணை இந்த மாதிரி வச்சுட்டு அங்கேயே வந்து அவங்க வாழ்வாங்க. அதே மாதிரி தான் இந்த பாலமுருகன் என்ன பண்றாருன்னா 3 ஏக்கர் அந்த விவசாய நிலத்துல அவங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டி அங்கேயே மாட்டு தொழுவம் எல்லாமே கட்டி அவர் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னோட வாழ்வாதாரத்துக்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா மாட்டு தரகர் வேலை பார்த்திருக்காரு. மாட்டு தரகர் வேலைன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட மாடை மாத்தி விலை பேசி விற்கிறது, அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அவருமே நிறைய ஆடு மாடெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவருமே வித்து நிறைய லாபம் வந்து அதுல இருந்து ஈட்டியிருக்காரு. ஸோ இப்படிதான் அவங்க குடும்பம் வந்து ரன் ஆயிட்டு இருந்திருக்கு. இந்த வார சந்தையில வந்து எப்பயுமே காலையில எழுந்ததுமே வார வாரம் ஒரு சந்தை போடுவாங்க அவங்க ஊர்ல. எல்லார் ஊர்லயுமே சரி வார வாரம் ஒரு சந்தை போடுவாங்க. அதே மாதிரி இந்த பாலமுருகன் இருக்கிற அவர் கிராமத்துலயுமே ஒரு 3 கிலோமீட்டர், ஒரு வீட்டுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமத்துல அதே மாதிரி வார சந்தை போடுவாங்க. அந்த வார சந்தையில தான் அவர் எப்பயுமே போயிட்டு ஆடு மாடு விற்கிற வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அன்னைக்கு அதிகாலையிலயும் அதே மாதிரி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா குறைஞ்ச விலையில வாங்கினாரு இல்லைங்களா ஆடு மாடு எல்லாமே, அதெல்லாமே எடுத்துட்டு சந்தைக்கு சைக்கிளையே தள்ளிக்கிட்டு சைக்கிளையே போயிருந்திருக்காரு. அப்பெல்லாம் வந்துட்டு பெருசா நம்மள்ட்ட வண்டிலாம் இருக்காது. ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா சைக்கிளை வச்சுக்கிட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு அந்த வார சந்தைக்கு போயிருக்காரு. அவங்க வீட்டுல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அங்க போயிட்டு நல்லாவே அவருக்கு அன்னைக்கு லாபம் கிடைச்சிருக்கு. நிறைய வந்துட்டு நிறைய மாட்டு தரகர் வேலை பார்த்து நிறைய மாடு மாத்தி பேசி விட்டு அதுலயே லாபம் கிடைச்சிருக்கு. அவரு எடுத்துட்டு போன ஆடு மாடு வித்து நல்ல லாபம் பார்த்திருக்காரு. நிறைய வந்து காசு அவருக்கு அன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அன்னைக்கு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஊர்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல அவர் வந்து எப்பயுமே குடிக்கிற பழக்கம் அவருக்கு உண்டு. எப்பயுமே வார சந்தையில இந்த மாதிரி நிறைய காசு கிடைச்சதுன்னா எடுத்துட்டு போய் குடிக்கிற வழக்கம் உண்டு. அதே மாதிரி என்ன பண்றாருன்னா நீங்க வார சந்தையில என்ன பண்றாரு, நிறைய காசு கிடைச்சதும் அதை எடுத்துக்கிட்டு அந்த சந்தையில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் சரிங்களா ஒரு பெரிய குளம் இருக்கும், பக்கத்துல காடு இருக்கும். ஸோ அங்க வந்து கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கள்ளச்சாராயம் ரொம்ப இல்லீகல் ஆயிடுச்சு, அதனால சொல்லிட்டு அதை வந்து மறைமுகமா ஒரு காட்டுக்குள்ள வித்து கள்ளச்சாராயம் வித்துட்டு இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அது இல்லாம அவர் மோதிரம் செயின் சொல்லி நிறைய தங்க பொருட்களுமே அவர் போட்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா அந்த காட்டு பகுதிக்கு போயிருக்காரு சாராயம் குடிக்கிறதுக்காக. ஸோ அங்க போயிட்டு நல்லா குடிச்சிட்டு நல்லா போதை ஆயிட்டாரு. ஃபுல் போதை ஆனதுக்கு அப்புறம் என்னாச்சு பாத்தீங்கன்னா, அந்த காட்டுல இருந்து நடந்து வரும்போது ரொம்ப தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட வந்து வச்சிருந்த பணத்தை எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணா தொலைச்சிட்டாரு. அது கூட அவருக்கு தெரியல. அவர் கையில போட்டிருந்த மோதிரம், செயின் எல்லாத்தையுமே அவர் வந்து அங்கேயும் இங்கேயும் தொலைச்சிட்டாரு அந்த போதையில. அது தெரியாமலே இந்த காட்டு பகுதி கொஞ்சம் இருட்டா இருந்ததுனால அது அவர் வழி தெரியாம அங்கேயும் இங்கேயும் தள்ளாடி தள்ளாடி நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. பக்கத்துல ஒரு பெரிய குளம் இருந்திருக்கு. ஸோ குளம் சொல்ல முடியாது, ஏரியும் அந்த அளவுக்கு பெருசா அந்த ஏரி மாதிரி அது இருந்திருக்கு. ஸோ அங்க என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது நிலத்தடு மாதிரி கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்து அவருக்கு வந்து சுயநினைவே இல்லை. ஃபுல்லா போதையில இருந்து சுயநினைவே இல்லை. போய் பார்த்து அந்த இருட்டா இருந்தாலும் அங்க என்ன இருக்குன்னு கூட அவருக்கு தெரியல. எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்காரு, கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு. சரிங்களா? ஒரு 5 காலையில அதிகாலை ஒரு 5 மணி இருக்கும். அப்பதான் அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் உடம்பு முழுக்க ஒரே ஈரம். என்ன ஆச்சு, நம்ம எங்க இருக்கோன்றது அப்பதான் அவருக்கே சுயநினைவு வந்திருக்கு. அவர் கையில இருந்த பணம், அவர் போட்டிருந்த நகைங்க எதுவுமே அவர்கிட்ட இல்லை. அவர் வெறும் அளவு கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சேருமா மண்ணு கிண்ணுமா ஒரே அலங்கோலமா படுத்து கிடந்திருக்காரு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் தடுக்கி விழுந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர் ஒதுக்குப்புறமா இருக்கிற சுடுகாட்டுலதான் அவர் விழுந்திருக்காரு. அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இறந்த ஒரு நபரோட சமாதி மேலதான் விழுந்திருக்காரு. கொஞ்ச நேரம் பார்த்து கழிச்சு பாத்தீங்கன்னா அவருக்கு நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு கெட்ட வாடை வந்திருக்கு. அது வந்து பொண வாடையும் இல்லை, அந்த சுடுகாட்டு வாடையும் கிடையாதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த தூக்கத்துல அந்த சமாதி மேலையும் அவர் மேலையும் சிறுநீரை கழிச்சிருந்திருக்காரு. சோ அவர் இயற்கை உபாதை ஆனதே கூட தெரியாம அவ்வளவு போதையில இருந்திருக்காரு. கொஞ்சம் போதை தெரிஞ்சது அவர் மேல அவ்வளவு ஒரு கெட்ட வாடை வரும் தான் நம்ம வந்து வந்து விழுந்துட்டோம், ஐயோ இங்க வந்து விழுந்து அந்த சமாதி மேலேயே யூரின் போனோம், அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம மேல நம்மளே வந்து யூரின் போயிட்டோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இந்த குளத்திலேயே குளிச்சிருந்திருக்காரு. அந்த இது மேல மெது மெதுன்னு இருக்கவும் சமாதி மேல வந்து 3 நாள் தானே ஆச்சு. ஸோ நிறைய பூ போட்டு மாலை எல்லாம் போட்டு தான் வச்சுட்டு போயிருந்திருக்காங்க. அதுல விழுந்ததும் மெது மெது இருந்ததும் அவருக்கு தெரியல. ஸோ அந்த சமாதி மேலேயும் யூரின் போய் அவர் மேலேயும் யூரின் போய் ரொம்ப அவர் மேல வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. பக்கத்துல உள்ள குளத்துல என்ன பண்ணியிருக்காரு பாத்தீங்களா, குளிச்சுட்டு நம்ம போயிடலாம், மேல இப்படியே போனா வீட்டை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வாடை வந்ததுனால அங்கேயே வந்துட்டு அந்த குளத்திலே குளிச்சுட்டு நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த குளத்துல போயிட்டு குளிக்கிறாரு. குளிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, அவரோட சைக்கிள் எல்லாம் தேடி பாத்தீங்கன்னா காட்டுக்கு வெளில அந்த இதுலயே கடந்திருக்கு, சைக்கிள் எங்கேயோ கடந்திருக்கு. சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்காரு. வீட்டுக்கு போனதுமே அவங்க மனைவி ஒரு 6 மணிக்கெல்லாம் அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனதுமே அவங்க மனைவி காலையில எழுந்து எல்லாரும் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வந்துட்டு காலையில எழுந்து தண்ணி எல்லாம் தெளிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவரை பார்த்து திட்டுறாங்க, நீ நைட்டு வரணும்ல, ஏன் இவ்வளவு லேட் ஆச்சு, எங்க போன, அவ்வளவு பணம் எப்படி நீ கிடைச்சிருக்கும், பணத்தெல்லாம் என்ன பண்ண, எங்க நகையெல்லாம் காணும்னு சொல்லி பயங்கரமா உங்க மனைவி வந்து அவங்களை வந்து அவரை வந்து கண்ணா முன்னான்னு திட்டிருக்காங்க. உடனே அவர் சொல்லியிருக்காரு, இல்ல யாராவது தெரிஞ்சவங்க தான் நான் போதையில இருக்கேன்னு சொல்லி வாங்கி வச்சிருப்பாங்க, நான் அவங்கள்ட்ட இருந்து இப்படியே வாங்கிடுவேன், அதெல்லாம் எங்கேயும் தொலைல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டதும் காலைல அவங்க அம்மா அவர் பாட்டுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா போய் படுத்து தூங்க போயிட்டாரு. நல்லா படுத்து தூங்குறாருங்க. அப்புறம் மத்தவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை சரி எங்கேயோ போயிட்டு போதையில இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க. படுத்திருந்தவருக்கு என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து தான் அவருக்கு அவரோட வேலையவே காட்ட ஆரம்பிச்சிருக்கு உடம்பு. அந்த சாயங்காலத்துல இருந்து என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அவர் உடம்பு வலி பயங்கரமான வலி எடுத்துருந்துருக்கு. அவரால் வெளில சொல்லவும் முடியல. அவர் என்ன நினைச்சாரு, சத்தம் அதிகமா குடிச்சதுனால தான் நமக்கு உடம்பு வலி வருது போல இருக்கு, நம்ம அதிகமா குடிச்சிட்டோம், எல்லாமே எங்கேயோ விழுந்து வேற எழுஞ்சிருந்திருக்கோம் போல, அதனாலதான் நமக்கு உடம்பு வலி இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் என்ன பண்ணிருக்காருன்னா அப்படியே சரி நம்ம கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தோம்னா சரியாயிடுன்னு சொல்லிட்டு படுத்து நல்லா தூங்கி இருந்திருக்காரு. நைட்டு ஒரு 12 மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனைவி, இவர் எப்பயுமே வந்துட்டு திண்ணையில தான் படுப்பாரு. திண்ணையில வந்து கயித்து கட்டல் போட்டு அங்கதான் படுப்பாரு. அவங்க மனைவியும் அவங்க பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா ஹால்ல படுப்பாங்க. அவங்க பையன் வந்து அவருக்குன்னு ஒரு ரூம் இருக்கு, குமரன் இருக்கு, அவருக்கு வந்து ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம்ல அவர் படுத்துப்பாரு. ஸோ எல்லாம் படுத்துட்டு இருக்கும்போது அவங்களோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க நைட்டு ஒரு 12 மணிக்கு மேல ஒரு 1 மணி அளவு இருக்கும். அவங்க பொண்ணு என்ன பண்றாங்கன்னா எழுந்து வெளில கழிவறைக்கு பாத்ரூம் போலாம்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ எல்லாருமே வீட்டை அட்டாச் பாத்ரூம் வச்சுக்க மாட்டாங்க, கிராமத்துல வெளில தள்ளி தான் வச்சிருப்பாங்க பாத்ரூமை, எல்லா கிராமத்துலயுமே அப்படிதான் இருக்கும் சரிங்களா. அப்போ வந்துட்டு இந்த பொண்ணு என்ன பண்றாங்க, வெளில கழிவறைக்கு சரி நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எழுந்து வராங்க. எழுந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எழுந்து உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு தூக்கம் வரல போல இருக்கு, உடம்பு வலி, உடம்பு ஏதோ பண்ணுது அவருக்கு, அதனால அவருக்கு வந்து அவருக்கு தூக்கமே வரல. ஆனா என்ன பண்றாருன்னா அப்படியே எழுந்து இந்த கட்டில உட்காந்துருக்காரு. அது என்ன பண்றது அந்த பாப்பா பார்த்துட்டு அப்பா ஏன் உட்காந்துருக்காருன்னு பார்த்துட்டு வரும்போது பாத்ரூம் போயிட்டு வரும்போது திரும்ப பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பக்கத்துலயே ஒரு பெரிய கருப்பு கலர்ல ஒரு உருவம் உட்காந்துட்டு இருந்திருக்குங்க. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு அலற அடிச்சுட்டு ஓடி போய் அவங்க அம்மாவை எழுப்புது. அம்மா அம்மா ஏஞ்சி வா ஏஞ்சி வாயா, அப்பா பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க கருப்பா உட்காந்துருக்காங்க ஏஞ்சி வாயின்னு சொல்லி அந்த அம்மா அந்த பொண்ணு போயிட்டு அவங்க அம்மாவை எழுப்புது. அவங்க அண்ணன் எல்லாரும் கத்துற சத்தத்தை பார்த்து வெளில ஓடியாடுறாங்க. அவங்க அண்ணெல்லாம் போயிட்டு பார்த்தா அவங்க அப்பா பக்கத்துல யாருமே இல்லை. அந்த பொண்ணு ஆனா பாத்துருக்கு, இந்த மாதிரி கருப்பு உருவமா அந்த பொண்ணு பாத்துருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, நீ இருட்டுல வந்தல, நைட்ல தூக்கத்துல எழுந்திருப்ப, அதனால உனக்கு ஏதாவது அப்பா நிழலோ ஏதோ ஒண்ணு உனக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும், ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணை சமாதானப்படுறாங்க. ஆனா அந்த பொண்ணு நல்ல மனசுல அந்த பொண்ணுக்கு அந்த உருவம் பதிஞ்சு போச்சு. ஒரு அகோரமான ஒரு உருவம் வந்து அவங்க அப்பா பக்கத்துல உட்காந்துக்கிறத பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியிலே இருந்திருக்கு. அந்த அதிர்ச்சி அந்த பொண்ணை விட்டு போகவே இல்லை. சரின்னா அடுத்த நாள் காலையில விடிஞ்சு எல்லாருமே அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு 11 மணிக்கு எழுந்திருக்கிறாரு. எப்பயுமே வந்து அந்த ஆள் வந்து எப்பயுமே காலையிலே 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவாரு. அன்னைக்குன்னு பார்த்து அவரால் காலையில எழுந்திருக்கவே முடியல, சுத்தமா அவருக்கு உடம்பே முடியல. அவங்க அம்மா வந்து நினைக்கிறாங்க, என்ன இந்த ஆள் எப்பயுமே காலையில 5 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் எழுந்து மாடுங்களை சுத்தம் பண்ண போவாரு, வெளில போயிட்டு கடைக்கு போயிட்டு வருவாரு, ரொம்ப இதா இருப்பாரு, இன்னும் என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அவருக்கு ஏதோ ஜுரமோ ஏதோ உடம்பு அசௌகரியமா இருக்கு போல இருக்குன்னு நினைச்சிட்டு அவங்க அம்மா விட்டுட்டாங்க. அவரால் எழுந்திருக்கவே முடியல. காலைல 11 மணிக்கு எழுந்திருக்கிறாரு. எழுந்து அவரால் உடம்பெல்லாம் அசைக்க முடியல, உடம்பெல்லாம் ஏதோ போட்டு கட்டி போட்ட மாதிரி அவருக்கு உடம்பு ஒரு இதா இருந்திருக்கு. அப்புறமா அவங்க பொண்ணை கூப்பிட்டு, அம்மா கொஞ்சம் வாயேன், எனக்கு அப்பாவுக்கு வந்து கை கால்லாம் முடியல, ரொம்ப வலிக்குதுமா, கொஞ்சம் அழுத்தின்னு சொல்லி ஒரு பொண்ணை கூப்பிட்டு இருக்காரு.
ஒரு பொண்ணை கூப்பிட்டதுமே அவங்க பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க, சரிப்பா நீங்க படுங்க, நான் உங்க கை காலெல்லாம் அழுத்தி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க அப்பாவோட கை காலெல்லாம் பிடிச்சி நல்லா அழுத்தி விட்டுருக்காங்க. அழுத்தி விட்டுருக்கும்போது திடீர்னு அவங்க அப்பா என்ன நினைச்சான்னு தெரியல, அந்த பொண்ணை கீழே தள்ளி வாயை பொத்தி அந்த பொண்ணு மேல ஏறி உட்காந்துக்கிட்டாரு. உடனே அந்த பொண்ணு கத்தவும் அவங்க அண்ணன் அவங்க அம்மா எல்லாம் உடையாடுறாங்க. உடையாந்து வந்து என்ன பண்றீங்க என்ன பண்றா, கடைசியில பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட அவங்க அப்பாவே தப்பா நடந்துக்க பார்த்திருக்காரு. அதனால அந்த பொண்ணு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன நம்ம அப்பா ஏன் அப்படி வந்து நம்மள்ட்ட பண்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கீழே தள்ளி வாயை பொத்தி அந்த பொண்ணுகிட்ட ஒரு மாதிரியே நடந்துக்க பார்த்திருக்காரு. உடனே அவங்க பையன் அவங்க அம்மா எல்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்க, பொண்ணை விட்டுருங்க பொண்ணை விட்டுருங்கன்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறாங்க, கத்துறாங்க. ஆனா அவர் ரொம்ப வந்து வலுவா இருந்திருக்காரு, ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு, யாராலுமே அவர் ஒண்ணுமே பண்ணவே முடியல. அவங்க பையன் உடனே என்ன பண்ணாருன்னா ஓடி போய் குடுகுடு போயிட்டு தென்னை மட்டை எடுத்துட்டு வந்து ஒரே அடி முதுகுல அவங்க அப்பாவுக்கு தப்புன்னு வலி தாங்க முடியாம கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்து மயக்கமே ஆயிட்டாரு அவங்க அப்பா. உடனே அந்த பொண்ணு ரொம்ப அழ ஆரம்பிச்சிருச்சு. பையன் அப்படி பண்ணான்னு தெரியலமா, கை கால் அழுத்த சொன்னாங்கன்னு அழுத்தினேன், திடீர்னு அப்பா அந்த மாதிரி பண்ணிட்டாங்க மாதிரி பயமா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப அழ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மயக்கப்பட்டு வந்துடும். ஒரே சத்தமா இருக்கவும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் ஓடியாந்துருக்காங்க கிராமத்துல இருந்து. என்னாச்சு என்னாச்சு என்ன உங்க வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு என்னாச்சுன்னு கேட்கவும் இந்த மாதிரி நடந்தெல்லாம் சொல்றாங்க. ஐயோ இவர் இந்த மாதிரி ஆளே கிடையாதாச்சே, ரொம்ப நல்லவராச்சே, பொண்ணு பிள்ளைங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாரு, இவர் இந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு அவங்களாலே ஒரு நிமிஷம் நம்பவே முடியல. அந்த வீட்டுல உள்ளவங்களாலே நம்ப முடியல. என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறாரு, நைட்ல இருந்து உடம்பு சரியில்லை, வித்தியாசமா இருக்காருன்னு வச்சு அப்போதைக்கு அந்த விஷயத்த ஒரு 3 நாளுக்கு விட்டுட்டாங்க. ஒரு 3 நாள் கழிச்சு என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, காலையில விடிஞ்சதுமே அவரை காணோம். அந்த பாலமுருகன்றவரை காணவே காணோம். அவங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் எங்கேயுமே தேடி பார்த்துட்டாங்க. சரி முன்ன மாதிரி இப்ப அவர் உடம்பு சரியாயிடுச்சு போல இருக்கு, அதனால சொல்லிட்டு காலையில கிளம்பி வெளில போயிட்டாரு, கடைக்கு எங்கேயா போயிருப்பாரு, வேலைக்கு ஏதாவது போயிருப்பாருன்னு நினைச்சிட்டு அவங்க வீட்டுல எல்லாருமே விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்ப போனும் இல்லை, போன் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அப்பெல்லாம் ஃபோன் வசதி கிடையாது, லேண்ட்லைனு STD இந்த மாதிரி வெளில போய் தான் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி வசதிகள் மட்டும்தான் உண்டு. அதனால யாருமே கண்டுக்காம விட்டுட்டாங்க. சரி எங்கேயா போயிருக்காரு வந்துருவாரு நினைச்சிட்டு விட்டுட்டாங்க. சாயங்காலம் பாத்தீங்கன்னா ஒரு 5 மணி கிட்ட இருக்குங்க. 5 மணி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து மாட்டு தொழுவத்துல அந்த மாடுகளெல்லாம் கட்டி போட்டுட்டு அவங்க அம்மா அங்க தண்ணி வச்சுட்டு இருக்காங்க. பொண்ணு பிள்ளைங்க பையன்லாம் வீட்டுல இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு இந்த பாலமுருகன்றவர் அங்கேயிருந்து நடந்து வராரு. அங்கேயிருந்து நடந்து வரும்போது ஒரு மாதிரி அவர் நடந்து வரும்போது ஒரு மாதிரி டல்லா நடந்து வராரு. அவங்க அம்மா நோட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வரட்டும் என்னன்னு கேட்போம், எங்க போனா என்னன்னு தெரியல, வரட்டும் கேட்போம்ட்டு அவங்க அம்மா வந்து மாட்டு தொழுவத்துல நின்றுட்டு இருக்காங்க. மாட்டெல்லாம் அவுத்துட்டு வந்து கையில வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க கட்டுறதுக்கு. சோ அங்கேருந்து வந்தவர் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, நடந்து வந்துட்டு இருக்கும்போது வீட்டுல மாடு இருக்கு பாத்தீங்களா, பசு மாடுங்க. இந்த பசு மாடு என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் பாலமுருகன் நடந்து வர வர அவர் உள்ள என்ட்ரி ஆகும்போது இந்த கையை விட்டு இந்த கயித்தை விட்டு வேகமா இந்த பசுமாடு ஓடிருங்க. ஓடி போய் நேரா அந்த பாலமுருகனை ஒரே குத்து குத்திருச்சுங்க.
குத்துனதுமே ஓடி போய் கீழே விழுந்தவர் தான். அப்போ வந்து அவங்க மனைவி ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. அப்போ வந்து அவங்க பசங்க எல்லாம் உள்ள இருந்தாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. அவர் உடம்பு விட்டு வேற ஏதோ கருப்பு கலர்ல ஒரு நவுந்து போன மாதிரி அவங்க பார்த்துருந்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன, நம்ம மாடு எப்பயுமே அவர் மேல பாசமா இருக்கும், அவர் எங்க நின்றுட்டு கூப்பிட்டாலும் ஓடும், இப்ப என்னன்னா அவரையே முட்டுதே, காரணமே இல்லாம மாடு வந்து வேகமா ஆக்ரோஷமா போய் முட்டுதேன்னு சொல்லி அவங்க ரொம்ப பயமாயிடுச்சு. அவருக்கு வயிற்றுல வந்துட்டு பயங்கரமான காயமாயிடுச்சுங்க. உடனே அவங்க பையனெல்லாம் கூப்பிட்டுட்டு பக்கத்துல உள்ள கிராமத்தாளுங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு உடனே மருத்துவமனைக்கு போறாங்க. மருத்துவமனையில போய் அவருக்கு தையல் போடுறாங்க. தையல் போட்டு ஒன்றும் உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனா ஒரு 2-3 நாள் வந்துட்டு இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. அவரையும் ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க அம்மா யோசிக்கிறாங்க, நம்ம வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு, திடீர்னு ஒரு நாள் ஏஞ்சி ஒரு மாதிரியா நடமாடினாரு, ஒரு மாதிரியா பண்றாரு, உடம்பு வலிக்குதுன்றாரு. என்னைக்குமே பாசமா இருக்கிற நம்ம வீட்டு மாடு அவரை போயிட்டு காரணமே இல்லாம குத்தாது, குத்துது. அப்ப ஏதோ கற்பமா ஒரு உருவம் போகுது, இதெல்லாம் எதனால நடக்குது, ஏதோ ஒன்று தப்பா இருக்கே. உடனே பூசாரியை பார்த்து, அப்போ உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வேப்பில அடிப்பாங்க, போய் கயிறு கட்டிட்டு வருவாங்க பூசாரிட்ட வேண்டிக்கிட்டு, கோயில போயிட்டு துண்ணூர் பூசிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா. அதனால அவங்க அம்மா பயந்துட்டாங்க, ஏதோ தப்பா ஒரு விஷயம் இருக்கு, இது இவர் இப்படி பண்ற ஆளே கிடையாது, முன்னதுக்கு இப்ப இருந்ததுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஆளே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா பூசாரியை பார்த்து என்னன்னு கேட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, அவரை வந்து ஒரு 2-3 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. இதுக்கப்புறமும் பிரச்சனை பெருசாவே ஆயிட்டு போயிட்டு இருக்கு. இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு போனதுமே அவரை படுக்க வச்சுட்டு, இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொடு, உடம்பு வலுவா இருக்கும், உடம்பு இன்னும் சத்து கிடைக்கும், அதனால நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொடுங்க அப்படின்னு வீட்டுல உள்ளவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதனால சொல்லிட்டு கிராமத்துல இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொடுங்க, உடம்பு ரொம்ப வலுவா இருக்கும் அப்படின்றது அவங்க வந்து இந்த கிராமத்துல எல்லாருமே பண்றதுதான். ஆட்டுக்கால் சூப் வச்சு கொடுக்கறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா சரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து இத்தனை நாள் தையல் போட்டு இப்படி கலந்துருக்காரு, ஸோ கொஞ்சம் அவர் உடம்பும் சத்து இல்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ள நாட்டுக்கோழி அடிச்சு அது குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. இப்ப நான் கோழியெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, வெட்டி அதை வந்து முடியெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் தடவி சுட்டு வச்சிருவோம். சுட்டு வச்சு மஞ்சள்லாம் போட்டு கழுவி வச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி சமையல் பண்ணுவோம். அதே மாதிரி தான் அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாட்டுக்கோழியை வந்துட்டு முடியெல்லாம் பிச்சுட்டு நெருப்புல சுட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ள மாடு எல்லாம் கத்தவும் நம்ம போய் மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு, இது காலையில ஒரு 12 மணி அளவுல நடக்குது. உடனே போய் மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு மாடுக்கு போய் தண்ணி வைக்க போரு எல்லாம் போட்டுட்டு ஆடு மாடு எல்லாத்தையும் தீனி போடலான்னு சொல்லி தீனி போட்டுட்டு வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ள சமையல் அறையில அந்த கோழியை வச்சுட்டு போயிட்டாங்க. வந்து திரும்ப வந்து அந்த அம்மா பாக்குறாங்க, ஒரு பெரிய அதிர்ச்சி அந்த அம்மா காத்துட்டு இருக்கு. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, உள்ள வச்சிருந்த கோழியவே காணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் ரத்தமாவும் சதையாவும் சதைஞ்சு கிடக்கு. என்ன இது, நம்ம கோழியை முழுசா தானே வச்சுட்டு போனோம், பூனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நாயும் இல்லை, பின்ன யார் இந்த மாதிரி போட்டு கோழியை பிச்சு வச்சிருக்கிறது, அங்கேயும் ரத்தமா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. போய் பார்த்தா அவர் ஹஸ்பண்ட் பாலமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் கணவர் வந்து அந்த கோழியை பச்சையா உட்காந்து தின்னுட்டு இருக்காருங்க. அதை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்ன பண்றீங்க நீங்க, என்ன பண்றீங்கன்னு அவங்க கேக்குறாங்க. அவர் பதில் எதுவுமே பேசாம அந்த கோழியை ஃபுல்லா அந்த சத பகுதி எல்லாமே தின்னுட்டு எலும்பு மட்டும் வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு அவங்க பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய நிழல் மாதிரி தெரிஞ்சிருங்க. அவரு ஒரு 5.5 அடி அந்த அளவுக்கு தான் இருப்பான். அது ஒரு 7-6 அடிக்கு மேல இருக்கும். அந்த கருப்பு கலர்ல ஒரு ஆண் கருகிய உருவம், ஒரு ஆம்பளை, அவங்களுடைய கருகிய உருவம் வந்து ஒரு 6-6.5 அடிக்கு அவ்வளவு ஹைட்ல இருக்கான். அதை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது ஏதோ ஒரு கெட்ட சக்தி வந்து இவரை வந்து ஆக்கிரமிச்சிச்சு, இவர் உடம்புல இருக்கு, இதுக்கப்புறம் இவரை வந்து இப்படி விட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, அவர்கிட்ட கூப்பிடுறாங்க. அவர் காதுல வாங்கல. அதுக்கப்புறம் முறைக்க பாக்குறாங்க அவரை. அவர் வந்து அந்த அம்மாவை ரொம்ப மனைவியை வந்து ரொம்ப முறைக்க பாக்குறாரு. இது பார்த்து அவங்க பயமாகி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் வீட்டுக்குள்ளே வச்சு தாப்பால் போட்டாங்க. தாப்பால் போட்டுட்டு உடனே அக்கம் பக்கத்துல எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஓடிடுறாங்க. இந்த மாதிரி வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளே இல்லை, அந்த பச்சை கறியை யாராவது சாப்பிடுவாங்களா, அவர் என்ன பச்சையா அந்த கோழியை வந்து தின்றாரு, இவர் உடம்புல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு, என்ன இது உடனே சரி பண்ணி ஆகணும், இப்படியே போச்சுன்னா எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பயப்பட ஆரம்பிச்சது என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, நான் போய் பூசாரியை கூட்டு வந்துடுறேன், ஊர்லயே ஒரு பூசாரி இருந்திருக்காரு, அந்த பூசாரியை போய் நான் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஊருக்காரர் சொன்னாங்க. போய் பூசாரியை கூட்டிட்டு வராங்க. பூசாரியை கூட்டிட்டு வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சும்மா பூஜை மாதிரி பூசிட்டு வேப்பிலெல்லாம் அடிச்சுட்டு அவருக்கு துண்ணூர் பூசி விட்டுட்டு கயிறு ஒண்ணு கட்டி விட்டுட்டு போறாரு. சரிங்களா, துண்ணூர்லாம் பூசி விட்டுட்டு போறாரு. அப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்காருங்க. அதாவது அவங்க யாராவது ஒருத்தவங்க பேசும்போது நல்லா இருக்காரு, திரும்ப எல்லாரும் தூங்க போகும்போதோ வெளில போகும்போதோ திரும்ப ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ஸோ அந்த ஆவி என்ன பண்ணுதுன்னா, அவரை வந்து உள்ளுக்கும் வெளியும் உள்ளுக்கும் வெளியும் இருந்து இருந்து அவரை போட்டு பாடா படுத்தி வைக்குதுங்க. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் வந்து இதெல்லாம் கேட்டு அழுகுறாரு. அவர் உடம்புல அது இல்லாத போது அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க இப்படிலாம் பண்றீங்க, ஆக்ரோஷமா நடந்துக்கிறீங்க, பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிறீங்க, ஒரு மாதிரி முறைக்கிறீங்க, நைட்ல தூங்க மாட்டீங்க, அலறீங்க, கத்துறீங்க, ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லுவோம். அவர் அழுகுறாரு. நானும் அப்படி நடந்துக்கிறேன், நானும் அப்படி நடந்துன்னு தலையில அடிச்சுட்டு அழுகுறாரு. ரொம்ப நானும் உயிரோட இருக்கவே கூடாது, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா போச்சு உங்க குடும்பத்துல எல்லாருக்குமே. அவருமே ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அப்புறம் படுத்து தூங்குறாரு. ஸோ அந்த பூசாரி வந்து துண்ணூர்லாம் போட்டுதான் அவர் சரியாயிட்டாரு, நல்லா ஆயிட்டாருன்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருமே படுத்து நல்லா நிம்மதியா தூங்குறாங்க. அவங்க கரெக்டா நல்லா தூங்கி ஒரு மாசம் ஆச்சுங்க. எல்லாருமே வீட்டுல நிம்மதியா நைட்ல தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நைட்ல எடுத்து கத்துறது, நைட்ல எழுந்துச்சு நடந்து போறது, ஸோ இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருந்திருக்காரு.
அன்னைக்கு நைட் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பூசாரி வந்து அந்த பூஜை அந்த துண்ணூர்லாம் போட்டு போனதுக்கு அப்புறம் படுத்து எல்லாரும் நல்லா சாப்பிட்டு விட்டுட்டு படுத்து நிம்மதியா தூங்கிருக்காங்க. நல்லா நைட்டு ஒரு 2 மணி அளவு இருக்கும். அப்போ இன்னொரு பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு காத்துட்டு இருந்தது. அந்த ஆத்மா, அந்த அமானுஷ்யம் அவர் உடம்ப விட்டு போயிட்டு நினைச்சு இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்குங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் தூங்கிட்டு இருந்தவர் எழுந்து திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சாருங்க. அவர் தனியா வெளில படுக்க வச்சா அவர் எங்கேயா போயிடுவாருன்னு நினைச்சு அவர் வீட்டுக்குள்ளேயே படுக்க வச்சாங்க. இன்னொரு ஓரமா அவங்க மனைவியும் அவங்க பொண்ணும் படுத்துட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமே முக்காடு போட்டு படுத்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் உடம்புலாம் சிலு சிலுன்னு இருந்திருக்கு. ஏதோ மழை, நம்ம வெளில படுத்து மழை நம்ம மேல பெஞ்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி பெட்ஷீட்லாம் ஈரமா சிலு சிலுன்னு இருந்திருக்கு. என்ன நம்ம மேல யார் தண்ணியை ஊத்துறன்னு சொல்லி பெட்ஷீட்டை எடுத்து பாக்குறாங்க. அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா, அந்த பொண்ணு மேல சிறுநீர் யூரின் போயிட்டு இருக்காருங்க. யூரின் போயிட்டு இருக்கவும் அந்த பொண்ணு கத்து கத்துன்னு கத்திடுச்சு. அம்மா இங்க பாருங்க அப்பா என்ன பண்றாருன்னு கத்து கத்துன்னு கத்தவும் உடனே அவங்க அம்மா ஏஞ்சி என்ன பண்ற, என்ன பண்ற, நீ என்ன பண்ற, விடு விடு பொண்ணு விடுன்னு தள்ளி புடிச்சு தள்ளுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு திரும்பவும் அந்த அமானுஷ்யம் அவர் உடம்புல வந்துருச்சு. அது கூட அவருக்கு தெரியல. தன்னோட பொண்ணு மேலேயே வந்து பாத்ரூம் போயிட்டாரு, யூரின் போயிட்டாரு. உடனே இந்த பொண்ணை அழைச்சிட்டு அவங்க அண்ணன் வெளில போயிட்டான். அவரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு அவங்க அம்மா எல்லாம் வெளில போயிட்டு திரும்பவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா தாப்பா போட்டாங்க. ஒரே கத்தா கத்துறாரு, கதவை போட்டு உடச்சிட்டு கத்துறாரு, என்னை வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறாரு. ஸோ இவரு இப்பதானே பூசாரி சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரியா போயிடுச்சு, நான் துண்ணூறு போட்டேன்னு சொன்னாரே, மறுபடியும் வந்துட்டு இது மாதிரி நடந்துச்சு, திரும்பவும் இப்படி பண்றாரு, அப்ப அந்த அமானுஷ்யம் அவரை விட்டு போகவே இல்லையா, ஏன் இப்படிலாம் பண்றாரு, இதுல எப்படிதான் சரி பண்ண போறேன்னு தெரியல. ரொம்ப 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 வந்து வருத்தப்பட்டு அழுகுறாங்க, தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. உடனே ஊருக்காரங்களாம் அந்த நேரத்துக்கு சத்தம் கேட்கவும் ஊருக்காரங்களாம் வந்துட்டாங்க. வந்து அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, இல்ல இது வந்து சாதாரண பிரச்சனை மாதிரி தெரியல, இது உங்க குடும்பத்தையே அழிச்சிரும் போல இருக்கு, இதுக்கு உடனடியா ஒரு தீர்வு கிடைக்கணும் அதுக்காக சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, பக்கத்து ஊர்ல வந்து ஒரு பெரிய பூசாரி, சரிங்களா, அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ், நிறைய வந்து இந்த மாதிரி ஆத்மாக்கள் நிறைய பேர் பேய் பிடிச்சவங்க எல்லாம் சரி பண்ணிருக்காரு, நம்ம ஒரு வாட்டி அவர்கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்போம், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து ஊர்க்காரில் இருக்கிற ஒரு மாந்திரிகத்துக்காரரை வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட காமிக்கிறாங்க அவரை, சரிங்களா. அவருக்கு வந்து உள்ள என்ட்ரி ஆனுமே தெரியுது, இவர் உடம்புல ஏதோ ஒரு பயங்கரமான அமானுஷ்யம் ஒண்ணு இருக்குன்னு நல்லாவே தெரிய வருது அவருக்கு. உடனே இந்த கட்டை மாதிரிலாம் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தெல்லாம் கட்டெல்லாம் போட்டு எலுமிச்சை பழம்லாம் வச்சு ஒரு பூஜை மாதிரி பண்ணி அதில் வந்து கொண்டு வந்தாரு, உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு இந்த மாந்திரிகர் கேட்கிறாரு, மந்திரவாதி கேட்கிறாரு, நீ யாரு, நீனு எதுக்கு இந்த குடும்பத்தை போட்டு இப்படி பாடாப்படுத்துற, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லி கேட்கவும் அப்பதாங்க அந்த ஆத்மா பேச ஆரம்பிக்குது. அந்த பாலமுருகன் வந்து உடம்புல இருந்து அந்த ஆத்மா பேச ஆரம்பிக்குது. ஏன்னா அது அப்பப்போ ஒரு உடம்ப பயன்படுத்திக்கிச்சு, அவர் பழி வாங்குறதுக்கும் வெளில போறதுக்கும் பழி வாங்குறதுக்கும் இப்படியே அந்த ஆத்மா வந்து ஒரு உடம்ப வந்து பயன்படுத்திக்கிச்சுங்க. அப்பதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா பேசுது. அந்த மாந்திரிக கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அந்த ஆத்மா பேசுது. என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து ஒரு பெரிய அசிங்கத்தை இவன் ஏற்படுத்திட்டான். அதாவது இந்த பாலமுருகன் அந்த ஆத்மா சொல்லுது, இவன் வந்து என்ன பண்ணிட்டான்னா எனக்கு ஒரு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திட்டான். நான் இப்போதான் இறந்து ஒரு 3 நாள் ஆகுது, என் குடும்பத்துல எல்லாரும் வந்து எனக்கு எல்லா சடங்கும் பண்ணிட்டு போயிருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து வேற ஒரு உலகத்துக்கு சொர்க்கத்துக்கு அந்த மாதிரி போற நேரத்துல என்னை வந்து கலங்கப்படுத்திட்டான், என்னை வந்து ரொம்ப கோபப்படுத்திட்டான். ஸோ அதனால வந்துட்டு நான் இப்போ வந்து ரொம்ப அவனை பழி வாங்குற இதுலதான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்றது மாதிரி இந்த ஆத்மா சொல்லுது. நான் இவனை சும்மா விடவே மாட்டேன், இவனை நான் பழி தீர்க்குவேன். அதாவது இவனை இவனே கொன்னுக்கணும், இவனுக்கு வந்து நான் கொடுக்குற தொல்லையில கொடுக்குற டார்ச்சர்ல வந்து இவன் இவனையே வந்து அழிச்சுக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, அப்பதான் என் கோபம் அடங்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஆத்மா சொல்லியிருக்கு. என்னுடைய சமாதியை அவன் கலங்கப்படுத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு அந்த ஆத்மா. இதுக்கு ஒரு வழி இல்லையா, இது நான் ஏதாவது சொல்லுங்க, நான் அந்த மாதிரி அதுக்குதான் பரிகாரம் நான் பண்ண சொல்றேன் அவனை, அதனால நீங்க குடும்பத்தை போட்டு பாடாப்படுத்தாதீங்க, பாவம் குழந்தைங்களை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ண சொல்லுன்னு சொல்லி அந்த மாந்திரிகர் கேட்கிறாரு. இவன் வந்து என்ன பண்ணுவான்னு தெரியாது, ஆனா என் கோபத்தை இவன் தணிக்கணும், என் கோபத்தை இவன் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா என்ன பண்ணிடுதுன்னா அந்த பாலமுருகன் அப்படின்ற ஒரு உடம்ப விட்டு அந்த ஆத்மா போகுது. போனதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி, இவ்வளோ ஒரு ஆத்மா உள்ள இருந்துகிட்டு இவ்வளோ வேலை பண்ணியிருக்கே, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கே நம்மள, அவரை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கே, அவர் மாடு குத்தி சாகு கூட பார்த்தாரே, இந்த அளவுக்கு அதுக்கு எங்க மேல கோவம் இருக்கா, இது உடனே சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இந்த பாலமுருகனும் நான் எப்படியாவது சரி பண்ணிடுறேன், நான் பண்ணது தப்பு தான், நான் வந்து குடிச்சிட்டு அந்த சைடு போயிருந்துருக்கவே கூடாது, எனக்கு தெரியல, நான் இருட்டுல எனக்கு தெரியல, நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுருந்துருக்காரு. உடனே மாந்திரிகர் சொல்றாரு, இதுக்கு ஒரே வழி, நீ வந்து அதோட சமாதியை வந்து அசுத்தம் பண்ணிட்ட, சரியா, அங்க போய் தெரியாம அது யூரின் போய் அதை அசுத்தம் பண்ணிட்ட, நீ இப்ப என்ன பண்றேன்னா அந்த சமாதியை திரும்ப தூய்மைப்படுத்தணும். எப்படிங்க முடியும், ஒரு சமாதியை போய் நான் எப்படி சுத்தம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீ என்ன பண்றேன்னா பால் வாங்கிட்டு போய் நிறைய பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு அவர் மேல வந்து இந்த பாலை ஊத்தி சுத்தம் பண்ணு அப்படின்றாங்க. ஸோ பால்லாம் ஊத்தி குடும்பத்தோட அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போயிட்டு அவரோட சமாதியில வந்து, ஆனா இறந்து 3 நாள் தான் ஆகுது, சரிங்களா. அதனால அவருக்கு ரொம்ப ஆக்ரோஷம் அதிகமாயிடுச்சு அந்த ஆத்மாவுக்கு. அதனால அந்த இறந்தவர் அந்த அந்த ஆத்மா அந்த சமாதியில போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா பால் வாங்கிட்டு போய் அந்த பாலமுருகன் அவர் கையாலேயே பாலால அந்த சமாதியை வந்து சுத்தப்படுத்திட்டார். சரிங்களா. சுத்தம் பண்ணிட்டு பூக்கள்லாம் போட்டு மன்னிச்சிடு, நான் அந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேன், ஏதோ ஒரு குடி போதையில நான் பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி என் குடும்பத்தை விட்டுரு, பாவம் அவங்க நான் பண்ண தப்புக்கு அவங்களை தண்டிக்காத அப்படின்னு சொல்லி மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு அந்த சமாதி முன்னாடி. அதுக்கப்புறம் தாங்க அந்த ஆத்மாவுக்கு சாந்தியா அடைஞ்சிருக்கு.
ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ போய் ஒரு குடியால அங்கே பண்ணக்கூடாத ஒரு தப்பு பண்ணி அவர் குடும்பத்துக்கு ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தி அவர் உயிர் போக பார்த்து நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துருச்சு. இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோ, சரிங்களா, ஒருத்தவங்க நல்லது செய்கிறோம், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நம்மளால அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அவங்கள அசிங்கப்படுத்திடக்கூடாது, சரிங்களா. அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம உதவி செய்யலைனாலும் சொல்லுவாங்களே, நம்ம உதவி செய்யலைனாலும் உபத்திரம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ இதுலேருந்து நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா. அது ஆத்மாவா இருக்கட்டும், சக மனிதர்களாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், யாருக்குமே நம்மளால உதவி பண்ண முடிஞ்சா பண்ணணும், இல்லையா அவங்களுக்கு உபத்திரம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். யாரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது, சரிங்களா. நல்லது நினைக்கிறோம் செய்யறோம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அசிங்கத்தையும் கஷ்டத்தையும் நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாது, சரிங்களா. அதுதான் இதுல இருந்து சொல்ல வரேன். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம்னு பரவாயில்ல, யாருக்கும் கஷ்டத்தை உங்களால யாரும் கண்ணீர் சிந்த வேண்டாம். அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, ஆனா கொடுக்க முடியலனாலும் கஷ்டத்தை கொடுத்துறாதீங்க. ஸோ நீங்களுமே இதுல இருந்து ஒரு இந்த கதையில இருந்து இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சு, நீங்க உங்க வாழ்க்கையில இது மாதிரியான சம்பவம்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா என்னன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நம்மளுடைய மெயிலுக்கு வந்து உங்களுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தையும் அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு திகிலான சம்பவத்துல பார்க்கலாம். பாய்.